Hi friends, so Karthigai Deepam serial update தான். இன்னும் வரக்கூடிய எபிசோடு செம்மையாக இருக்க போகுது. தன் மனதில் இருக்கும் காதலை எல்லாம் கொட்டி தீர்க்கும் ரேவதி, தீபாவை மறந்த கார்த்திக், வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? தீபா கார்த்தியோட பேர் யாருக்கெல்லாம் பிடிக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள தான் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவும் கார்த்திக்கும் சேர்ந்து நடித்த காட்சிகள் எல்லாமே செம்மையாக இருந்தது. அவங்களுக்குரிய பேர் வந்து சத்தியமாக வந்து இப்பையும் கார்த்திக் ரேவதிக்கு செட் ஆகலைன்னு கூட நிறைய கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்திக் வந்து ஒரு சுயநலமாக யோசிச்சு வந்து தன்னுடைய கல்யாணம் நடந்துச்சுன்னு மட்டும்தான் சொன்னாங்க. ஆனால் வந்து எந்த மாதிரி நான் லவ் பண்ணேன்னு சொல்லி எதுவுமே வந்து அந்த ரேவதி கிட்ட வந்து எதுவுமே சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் வந்து ரேவதி அவங்க மனசில் இருக்க காதலெல்லாம் எப்படி கொட்ட போகிறாங்கன்னு சொல்லி வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து ரெண்டு பேர்த்தையும் ஹனிமூன் அனுப்பிட்டாங்க. கார்த்திக்கும் ரேவதியும் ஹனிமூன் அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து ஹனிமூன்லேயும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. ரேவதி ஒரு பக்கம் வந்து இவன் வந்து என்னை ரொம்பவே வந்து இவனை பார்க்குறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு ரொம்பவே பேசி திட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா கா ரேவதியோட ஃப்ரெண்டு வந்து கா கார்த்திக் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவார் ரெஸ்டாரண்ட்டுக்கு. ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேரும் ஹோட்டலில் தங்கியிருப்பாங்க. ரேவதி கூட தங்கியிருப்பாங்க. அப்போ காலையில் வந்து மார்னிங் வந்து வெளியில் போகலான்னு சொல்லி போகும்போது வந்து ரேவதிகிட்ட வந்து அந்த ஃப்ரெண்டை கேட்பாங்க, என்ன ரேவதி நீ என்ன சொன்ன மாதிரியே வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்ட, நீ லவ் மேரேஜ் பண்ணிப்பே நான் நினைக்கவே இல்லை, நீ லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்ட சொல்லக்கூட இல்லை பார்த்தியா, ஜாடிக்கேற்ற மூடி தான் அரசனுக்கேற்ற அரசி தான் சொல்லி ரொம்பவே வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேர் என்னன்னு கேட்கும்போது கார்த்தியை பார்த்து என் பேர் ராஜான்னு சொல்லுவாங்க. ராஜாக்கேற்ற ராணி தான் சொல்லி ரொம்பவே வந்து கிண்டல் பண்ணியிருப்பாங்க ரேவதியை. அப்போதுக்கு அந்த ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, எப்படி ரேவதி நீ லவ் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரேவதி வந்து தன் மனசில் இருக்க எல்லாத்தையும் கொட்டுவாங்களா, இல்லை எப்படிலாம் நான் லவ் பண்ணணும்னு நினச்சனோ அதெல்லாம் வந்து ரேவதி வந்து சொல்ல போகிறாங்க. கார்த்திக் ஒரு பக்கம் வந்து பாவம் ரேவதி அப்படின்னு நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு நிற்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரேவதி வந்து நான் இப்படிலாம் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி கார்த்திக் அந்த பக்கம் வந்து யோசிக்காமல் வந்து மற்றவங்கள பற்றி யோசித்து வந்து சொல்ல போகிறாங்க. கா ரேவதி மனசில் என்ன இருக்குதோ அதை பற்றி வந்து சொல்ல போகிறாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா மாயா வந்து திட்டம் போட்டிருக்காங்க, எப்படின்னு வந்து இவங்களை ரெண்டு பேர்த்தையும் பிரித்து ஆகணும், ரேவதி கழுத்தில் இருக்க தாலியை வந்து கழட்ட வைக்கணும், அதுக்காக வந்து பல்வேறு விதமான திட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த திட்டம் ஒவ்வொன்றா வந்து பழிக்காமே போயிட்டுருக்கு. சந்திரகலா வந்து அந்த பக்கம் கண்டிப்பாக வந்து இவன் வந்து டிரைவர் கிடையாது, இவனுக்குள்ளே ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, கண்டிப்பாக இந்த மர்மத்தை கண்டுபிடிச்சே ஆகணும், அந்த மர்மத்தால் வந்து கண்டிப்பாக வந்து நான் கண்டுபிடிச்சே ஆவேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடையில் வந்து அந்த மர்மம் என்னன்னு சொல்லி அவன் யாரோட வீட்டிலேருந்து வந்திருக்கான், அவன் யார் அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி உண்மையான முகத்தை அவன் கண்டுபிடிச்சே ஆகணும், அக்காட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லி திட்டம் போட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து ஹனிமூனுக்கு வந்து ஹனிமூன் நடக்க போகிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ரேவதி வந்து கார்த்திக் எவ்வளவு திட்டினாலும் வந்து கார்த்திக் எதுவுமே சொல்லாமல் வந்து இருக்கார். அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்திக் வந்து என்ன சொல்ல போகிறாரு, அடுத்து ஹோட்டல்லேருந்து போனதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது, வீட்டில் போய் வந்து என்ன நடக்க போகுது, வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்த மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.